Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara.
1956ஆம் ஆண்டில் கும்பகோணம் மகாமக விழாவிற்கு காஞ்சி பெரியவர் வந்திருந்தார். உடல் நலக்குறைவு காரணமாக விழாவில் பங்கேற்கவில்லை. பக்தர்களுக்கு தரிசனம் அளிப்பதையும் தவிர்த்தார். அன்று வெளிநாட்டவர் ஒருவர் சுவாமியை தரிசிக்க வந்திருந்தார். சுவாமி காய்ச்சலால் அவதிப்படும் விவரத்தை பணியாளர்கள் எடுத்துச் சொல்லியும் அவர் செல்ல மனமில்லாமல் அங்கேயே நின்றார். இது பற்றி பணியாளர் ஒருவர் சுவாமியிடம் தெரிவித்தார். வெளிநாட்டவரை தன்னிடம் அழைத்து வரும்படி பெரியவர் கட்டளையிட்டார். ஒரு பலகையில் அமர்ந்திருந்த பெரியவரைக் கண்ட வெளிநாட்டவர் பணிவுடன் வணங்கினார். அப்போது தான் அமர்ந்திருந்த பலகையை சற்று தள்ளி வைத்த பெரியவர் அவரின் கேள்விகளுக்கு பதிலளிக்க தொடங்கினார். அப்போது அந்த பலகை இப்படியும் அப்படியுமாக தள்ளாடியது. அதை வியப்புடன் பார்த்த வெளிநாட்டவர், இதென்ன அதிசயம், பலகை எப்படி தானாக ஆடுகிறது என்று கேட்டார். தனக்கு இருந்த குளிர்காய்ச்சலை பலகைக்கு மாற்றியிருப்பதால் அது தள்ளாடுவதாக பெரியவர் தெரிவித்தார். அவரிடம் பேசி முடித்த பின் மீண்டும் பெரியவர் பலகை மீது அமர்ந்தார். மீண்டும் பெரியவரை காய்ச்சல் தொற்றிக் கொண்டது. வெளிநாட்டவர் வியப்புடன் அங்கிருந்து புறப்பட்டார். தன்னை நம்பி தரிசிக்க வந்த வெளிநாட்டவருக்காக தன் காய்ச்சலையே பலகைக்கு மாற்றிய மகா பெரியவரின் விந்தைகளை வார்த்தைகளில் வர்ணிக்க முடியுமா? அவரது பொற்பாதங்களில் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர்.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara.